Hello everyone, welcome to my channel. நான் உங்கள் வித்யா. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ராகிபாத் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு 1 கப் ராகி. எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் 1/2 கப் ரவை, Onion, கேரட், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், தக்காளி. தாளிப்பதற்கு கடுகு, உளுந்து, மிளகு, கடலைப்பருப்பு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம வச்சுருக்க கடுகு, உளுந்து இதை ஆட் பண்ணி நல்லா பொரியிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் கடலை பருப்பையும் மிளகையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் கறிவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், கேரட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுருங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் Turmeric powder, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ராகியையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் கூட நல்லா அந்த ராகியும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். இப்போ 1 கப் ராகிக்கு 2 கப் தண்ணி, 1/2 கப் ரவைக்கு 1 கப் தண்ணி, எக்ஸ்ட்ராவாக 1 கப் தண்ணி, மொத்தமாக 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரியலன்னா இதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இன்க்ரீடியன்ட்ஸ் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மிதமான தீயில் வச்சு அதை மூடி வைங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா அது இதாகாது. மிதமான தீயில் வச்சு மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்ல ஹெல்த்தியான சுவையான ராகிபாத் ரெடி. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சும் சாப்பிட்லாம். இல்லை சாம்பார் இருக்குது அப்படின்னா அதை வச்சு கூட ட்ரை பண்ணலாம். நான் இப்போ தேங்காய் சட்னி வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.